இன்றைக்கி அதிகாரத்தில் இருக்கிற திமுகவின் முதன்மையாக இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் ஏறத்தாழ தலைவராக இருந்த கருணாநிதியின் மகளாக இருக்கிற கனிமொழியின் மீது கூட டூ ஜி அலைக்கற்றையின் மீதான வழக்கு இன்னும் நடந்து கொண்டிருக்கு. ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக இருக்கிற ஊடகம் என்ன செய்திருக்கணும்? மக்களின் எதிர்காலம் என்னவாகும்? இப்படி கர் திமுக ஊழல் செய்த போது உடன் பயணித்த இரட்டை மாட்டு வண்டியில் ஒரு மாட்டு ஒரு மாடு தான் எம்ஜிஆர். அப்போ திமுக அதிமுக இது இரண்டு. நாம் தமிழர் கட்சியின் கோட்பாடு என்ன? நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுது? இதுவரைக்கும் அதிகாரத்தில் இருந்தவர்கள், இதுவரைக்கும் இந்த மக்களிடம் வாக்கு கேட்டவர்கள். உறவுகளுக்கு அன்பான வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்னால் முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு மூன்று ஆண்டு சிறை தண்டனை உயர்நீதிமன்றம் தீர்ப்பாக அறிவித்தது. இதைத் தொடர்ந்து சமூக பெரும்பான்மையான முதன்மை ஊடகங்கள், இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பெரும்பாலும் வந்து முன்வைத்த விவாதங்கள் என்னவா இருக்குன்னு நம்ம பார்க்கும்போது, பொன்முடியின் அரசியல் எதிர்வா எதிர்காலம் இனி என்னவாகும், திமுகவின் அரசியல் எதிர்காலம் இனி என்னவாகும், இப்போது திமுக தலைவர்களின் அரசியல் எதிர்காலம் என்னவாகும், இப்படியான விவாதங்களை நம்ம தொடர்ந்து பார்க்க முடியுது. ஏன் இந்த விவாதம் முதலில் இந்த விவாதம் எழுகிறது அப்படின்னு பா யோசித்து பார்த்தோம்னா, அடிப்படையில் இங்கே ஒன்றே ஒன்று தான், திமுகவோ அதிமுகவோ இதில் இருக்கக்கூடிய தலைவர் பெருமக்கள் அத்தனை பேருமே மிகப்பெரிய ஊழல்வாதிகளாக இருக்காங்க அப்படிங்கிறதான். இன்றைக்கி அதிகாரத்தில் இருக்கிற திமுகவின் முதன்மையாக இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் ஏறத்தாழ அத்தனை அமைச்சர் மேலும் முறைகேடாக சொத்து சேர்த்தது, ஊழல் செய்தது, வரம்பு மீறி சொத்து சேர்த்ததுன்னு பல குற்றச்சாட்டுகள் நிலுவையில் இருக்குது. மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கிற அனிதா ராதாகிருஷ்ணன் மீது முறைகேடான சொத்து சொத்து சேர்க்கப்பட்டது, லஞ்சம் ஊழல் வழக்குகள் நடந்து கொண்டிருக்கு. அதை நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கிற துரைமுருகன் மீது ஊழல் வழக்கு, முறைகேடாக சொத்து சேர்த்த வழக்கு என்று ஒரு பக்கம் வழக்கு நடந்து கொண்டிருக்கு. இப்படி தொடர்ந்து அனைத்து அமைச்சர்கள் மீதும் இந்த வழக்குகள், முறைகேடாக சொத்து சேர்த்தது, லஞ்சம் வாங்கியது, முறைகேடு செய்தது, ஊழல் செய்தது என்று தொடர்ந்து வழக்குகள் நடந்து கொண்டே இருக்குது. இவ்வளவு ஏன் திமுகவின் தலைவராக இருந்த கருணாநிதியின் மகளாக இருக்கிற கனிமொழியின் மீது கூட டூ ஜி அலைக்கற்றையின் மீதான வழக்கு இன்னும் நடந்து கொண்டிருக்கு. இப்படி திமுகவில் இருக்கிற முதன்மை அமைச்சர்கள் அத்தனை பேர் மீதும் தொடர்ந்து வழக்குகள் நடந்து கொண்டே இருக்கு. ஊரக வளர்ச்சித்துறையாக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கிற ஐ பெரியசாமி மீது ஊழல் குற்றச்சாட்டு, முறைகேடாக சொத்து சேர்த்தது, முறை முறைகேடு முறைகேடு ஈடுபட்டது போன்ற வழக்குகள் நடந்து கொண்டிருக்கு. நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கிற கே என் நேரு மீது முறைகேடாக சொத்து சேர்த்தது, முறைகேடாக முறைகேட்டில் ஈடுபட்டது போன்ற குற்றச்சாட்டுகள் இருக்குது. அது சம்பந்தமான வழக்குகள் நடந்து கொண்டிருக்கு. இப்படி தொடர்ந்து அத்தனை அமைச்சர்கள் மீதும், திமுகவில் இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் அத்தனை பேர் மீதும் ஊழல் குற்றச்சாட்டுகள் பத்தாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி, முப்பதாயிரம் கோடி, நாற்பதாயிரம் கோடி, அறு அறுபதனாயிரம் கோடி வரைக்கும் சொத்து வைத்திருக்கிறார்கள் என்று இவர்கள் மீது குற்றச்சாட்டு. மீன்வளத்துறை அமைச்சராக இருக்க நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கிற துரைமுருகன் ஏறத்தாழ அறுபதனாயிரம் கோடி ரூபாயை முறைகேடாக சொத்து சேர்த்திருப்பதா நம்ம சொல்லலை, சீமானோ சீமானின் தம்பிகளோ நம்ம முன்வைக்கல. திமுகவில் இருக்கக்கூடிய திமுகவின் அடிப்படை தொண்டனாக இருந்து திமுகவில் மாநில கொள்கை பொறுப்பு செயலாளராக உயர்ந்து வந்து திமுகவின் உண்மை விசுவாசியாக இருப்பதாக சொல்லுகிற அவரே சொல் சொல்லிக்கொள்கிற குடியாத்தம் குமரன் சொல்றார். திமுகவில் இருக்கக்கூடிய முதன்மை தலைவராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அறுபதனாயிரம் கோடி முறைகேடாக சொத்து சேர்த்திருக்கிறார் என்று திமுகவின் உண்மை விசுவாசி, திமுகவின் உண்மை தொண்டன் குடியாத்தம் குமரன் சொல்றார். இப்படி அத்தனை தலைவர் பெருமக்களும் அமைச்சர்களும் பல்லாயிரம் கோடியை முறைகேடாக சுரண்டி கொளுத்து முறைகேட்டில் ஈடுபட்டு ஊழல் செஞ்சிருக்காங்க. முன்னாடி அதிகாரத்தில் இருந்த அதிமுக ஆட்சியில் இருந்தபோது அதிமுகவின் தலைவர் தலைவர் பெருமக்கள் கே சி வீரமணி தொடங்கி எம் ஆர் விஜயபாஸ்கர் தொடங்கி ராஜேந்திர பாலாஜி தொடங்கி அத்தனை பேரும் ஊழல் பெருச்சாளிகள். அத்தனை பேரும் பல்லாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி, முப்பதாயிரம் கோடி என்று பல்லாயிரம் கோடிகளை முறைகேடாக சொத்து சேர்த்து ஊழல் செய்து சொத்து சேர்த்து சுரண்டி கொளுத்து இருந்த தலைவர்கள் தான் அதிமுகவின் தலைவர் பெருமக்கள். இப்போது திமுக அதிமுக இவர்கள் தான் தமிழ்நாட்டின் ஏறத்தாழ அறுபது ஆண்டு கால ஆட்சியாளர்கள், அதிகார பீடத்தில் அமர்ந்தவர்கள் இவர்கள் தான். இவர்கள் அத்தனை பேருமே ஊழல்வாதிகளாக முறைகேட முறைகேட்டில் ஈடுபட்டவர்களாக இருக்கும்போது விவாதங்கள் என்னவாக இருக்கு? பொன்முடியின் அரசியல் எதிர்காலம் என்னவாகும்? திமுகவின் அரசியல் எதிர்காலம் என்னவாகும்? ஸ்டாலின் அரசியலின் ஸ்டாலினுடைய அரசியல் எதிர்காலம் என்னவாகும் என்கிற விவாதம் தான் இங்கே முன்வைக்கப்படுகிறது. நியாயமாக இங்கே என்ன விவாதம் முன்வைக்கப்படணும்? இங்கே அதிக அறுபது ஆண்டு காலம் அதிகாரத்தில் இருந்த தலைவர் பெருமக்கள் அத்தனை பேருமே ஊழல்வாதிகளாக இருக்கிறாங்க. அத்தனை பேருமே பல்லாயிரம் கோடியை வர முறைகேடாக வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறார்கள். இந்த சூழல் நீடித்தால் தமிழ்நாட்டின் நிலை, தமிழ்நாட்டின் எதிர்காலம் என்னவாகும்? தமிழர்களின் எதிர்காலம் என்னவாகும்? தமிழர்களின் அடுத்த தலைமுறை பிள்ளைகளின் எதிர்காலம் என்னவாகும் என்கிற வாதத்தை தான் இவர்கள் நியாயமாக முன்வைச்சிருக்கணும். ஆனால் எந்த ஊடகமும் இந்த வாதத்தை இதுவரைக்கும் முன்வச்சு விவாதித்ததை நான் பார்த்திருக்கோமா? முன் வச்சு விவாதிச்சதே இல்லை. இவர்கள் ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி ஒரு ஒரு தலைவர் வந்து முறைகேட்டில் ஈடுபட்டு குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படும் போது அந்த தலைவரின் எதிர்காலம் என்னவாகும், அவர் சார்ந்திருக்கிற திமுகவின் எதிர்காலம் என்னவாகும், இப்படித்தான் விவாதத்தை முன்வைக்கிறாங்க. நியாயமாக விவாதத்தை இப்படித்தான் இவர்கள் கொண்டு போகணும். இது நியாயமாக ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக இருக்கிற ஊடகம் என்ன செய்திருக்கணும்? மக்களின் எதிர்காலம் என்னவாகும், இப்படி இருக்கு, இப்படி அதிகாரத்தில் இருக்கிற அத்தனை தலைவர் பெருமக்களும் அத்தனை அமைச்சர்களும் ஊழல் பெருச்சாளிகளாக இருக்கிறாங்க, அத்தனை பேரும் முறைகேடில் ஈடுபட்டவர்களாக இருக்கிறாங்க, அத்தனை பேரும் அயோக்கியர்களாக இருக்கிறாங்க. இப்படி இருந்தால் இந்த தமிழ்நாட்டின் எதிர்காலம் என்னவாகும், நாட்டின் எதிர்காலம் என்னவாகும், மக்களின் எதிர்காலம் என்னவாகும் என்றுதான் ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக இருக்கிற ஊடகங்கள் விவாதத்தை முன்வைத்திருக்கணும். ஆனால் அப்படி ஒரு விவாதத்தை இதுவரைக்கும் எந்த ஊடகமும் முன்வைக்கலை, விவாதிக்கலை. அப்போ இதுதான் ஜனநாயகத்தின் நான்காவது தூண். இப்போ ஜ ஜனநாயக ஜனநாயகம் என்பதை தாங்கி பிடிக்கக்கூடிய நான்கு தூண்களாக இருக்கிற ச சட்டமன்றம், நீதித்துறை, நிர்வாகத்துறை, ஊடகம் இது அத்தனையும் சீரழிந்து புரையோடி போன முறைகேடுகளால், லஞ்சத்தால், ஊழலால் துருப்பிடித்து போயிருக்கிறது. இப்போ ஜனநாயகம் என்கிற ஒரு கூரையை தாங்கி பிடிக்கத்தான் இந்த நான்கு தூண்கள் தேவைப்படுது. இப்போ ஜனநாயகத்தையே சீரழிச்சிட்டா அப்போ அந்த அடிப்படையில் ஜனநாயகத்தையே ஊழல் முறைகேடு என்கிற முறையில் சீரழித்திருக்கிறார்கள் இந்த தலைவர் பெருமக்கள். இதுவரைக்கும் அதிகாரத்தில் இருந்த தலைவர் பெருமக்கள் கக்கனும் காமராசனும் ஜீவானந்தனும் போன்ற எளிமையான தலைவர்கள் அதிகாரத்திலிருந்தும் ஒத்தை ரூபாய் ஊழல் செய்யாமல் எளிமையாக வாழ்ந்து இந்த மக்களுக்காகவே வாழ்ந்த தலைவர்கள் வாழ்ந்த மண்ணு தான் இது. ஆனால் கருணாநிதி ஆட்சி காலத்துக்கு பின்னால் முதன் முதலாக திமுக அதிகாரத்துக்கு வந்தபோது அறிஞர் அண்ணா ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றாரு. நீண்ட நாள் அவர் அதிகாரத்தில் இல்லை. குறுகிய காலத்தில் அண்ணா இறந்த பிறகு குறுகிய காலத்தில் திமுக தலைவர் கருணாநிதி அதிகாரத்துக்கு வர்றாரு. கருணாநிதியின் வர வரவுதான் தமிழ்நாட்டில் முதன் முதலாக மிகப்பெரிய அளவில் ஊழல் முறைகேடு தோற்றுவிக்கப்படுது. கருணாநிதி ஊழல் செய்தார் என்பது உண்மை என்றால் கருணாநிதி ஊழல் செய்யும் போது உடனே பயணித்த தலைவர்கள் தான் இந்த கரு எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றவர்கள். கரு திமுக ஊழல் செய்த போது உடன் பயணித்த இரட்டை மாட்டு வண்டியில் ஒரு மாட்டு ஒரு மாடு தான் எம்ஜிஆர். அப்போ திமுக அதிமுக இது இரண்டு கட்சியுமே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் புரையோடி போன ஊழலாக தமிழ்நாட்டையும் தமிழர் நிலத்தையும் மாற்றி நிறுத்தியதுதான் இவர்களுடைய சாதனை. இப்போது இது தமிழ்நாட்டில் ம மக்களின் எதிர்காலம் என்னவாகும் தான் நம்ம விவாதிக்கணும். இங்கே இன் இன்றைக்கு சூழல் எப்படி இருக்குது? சமூக பொருளாதாரம் மிகவும் மோசமான நிலையில் இருக்குது. படித்தவர்களுக்கு வேலை இல்லை, படிக்க ப படிக்க இப்போ தரமான படிப்பு இல்லை, தரமான கல்வி இல்லை, தரமான கல்வியை காசு கொடுத்தா தான் கிடைக்கும், தரமான மருத்துவம் இல்லை, தரமான மருத்துவம் காசு கொடுத்தா தான் கிடைக்குங்கிற நிலை இருக்குது. சமூகத்தில் அத்தனை தளங்கள்லையும் சாதிய மேலா சா சாதி மேலாதிக்க சிந்தனை மேலோங்கி இருக்குது. சாதிய இழிவுகள் சாதிய இழிவுகள் சமூகத்தை பின்னோக்கி இழுத்து கொண்டிருக்கு. இன்று இந்த சூழலில் இந்த தலைவர் மக்கள் அத்தனை பேருமே இருபதாயிரம் கோடி முப்பதாயிரம் கோடி என்று ஊழல் ஊழல் செய்து முறைகேடு செய்து சொத்து சேர்ப்பதில் குறியாக இருந்தால் இந்த சமூகம் எப்படி இருக்குங்கிறதான் நியாயமாக நாம் விவாதிக்க வேண்டிய விவாதம். ஆனால் இது குறித்து எவனும் பேச மாட்டான். ஏனென்றால் இந்த திமுக அதிமுக தலைவர் பெருமக்கள் தான் சாதி மேலாதிக்க சிந்தனையை கட்டமைப்பவர்களே இவர்கள் தான். இவர்கள் தான் இந்த சாதியை ஏற்றத்தாழ்வுகளை இன்றைக்கு வரைக்கும் கடைபிடிக்கிறாங்க. திமுகவில் இருக்கிற தலைவர் பெருமக்கள் தான் சா ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்களை இழிவாக நடத்துவது, இழிவாக பேசுவது, கோவிலுக்குள் விட மறுப்பது, இழிவாக திட்டுவது, இழிவாக பேசுவது என்று இந்த திமுக அதிமுக தலைவர் பெருமக்கள் தான் இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகளை இன்றைய வரைக்கும் கட்டி காத்து கடைபிடிப்பவர்கள் இவர்கள் தான். இவர்களால் தான் சமூகம் சீரழிந்து போய் கிடக்கு. அப்போ ஒரு உண்மையும் நேர்மையுமான சமூகத்தை உருவாக்கக்கூடிய பொறுப்பு இங்கே யாருக்கு இருக்குது? இந்த ஜனநாயகத்தின் நான்கு தூண்களும் சீரழிந்து போயிருக்கிறது, துருப்பிடித்து போயிருக்கிறது, செல்லரித்து போயிருக்கிறது.
அப்போது ஜனநாயகத்தை மீட்டமைக்க, ஜனநாயகத்தை நிலைநிறுத்த ஐந்தாவது தூணாக ஒரு தூண் இங்கே உருவ தேவைப்படுது. அந்த ஐந்தாவது தூணாகத்தான் இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்து நிற்கக்கூடிய நல்லவர்கள், இந்த சமூகத்தை நேசித்து நிற்கக்கூடிய நேர்மையாளர்கள் ஒன்றிணைய வேண்டிய தேவை இருக்குது. அப்படி ஒருங்கு ஒன்றிணைய வேண்டிய காலமும் தேவையும் தற்போது உருவாகி இருக்கிறது. அப்படித்தான் நாம் உருவாகி நம்மெல்லாம் வர்றோம். அப்படித்தான் நாம் தமிழ்ச்சி உருவாகி வருது. நாம் தமிழ்ச்சியின் கோட்பாடு என்ன? நாம் தமிழ்ச்சி என்ன சொல்லுது? இதுவரைக்கும் அதிகாரத்தில் இருந்தவர்கள், இதுவரைக்கும் இந்த மக்களிடம் வாக்கு கேட்டவர்கள் எவர் ஒருவரும் முன்வைக்காத தீர்வுகளை நாம் தமிழ்ச்சி மட்டும்தான் முன்வைத்திருக்கிறது. நாம் தமிழ்ச்சி மட்டும்தான் தேர்தல் செயல்பாட்டு வரைவில் ஊழல் லஞ்சம் என்று யார் செய்திருந்தாலும் சரி, அது முதன்மை அமைச்சராக முதன்மை அமைச்சரிலிருந்து தொடங்கி சட்டமன்ற உறுப்பினரோ நாடாளுமன்ற உறுப்பினரோ அல்லது ஒரு கடைநிலை ஊழியராக இருந்தாலும் ஊழல் செய்து முறைகேடாக சொத்து சேர்த்தார் என்று நிரூபிக்கப்பட்டால் அவர் அவர் அவர்கள் சேர்த்து வைத்திருக்கிற, அவரை சார்ந்தவர்கள் சேர்த்து வைத்திருக்கிற அத்தனை சொத்துக்களும் அரசால் பறிமுதல் செய்யப்படும். அவர் அவர் குடும்பத்தில், அவருக்கு மட்டுமில்லை, அவர் குடும்பத்தில் எந்நாளிலும் எக்காலத்திலும் அவர் குடும்பத்தை சார்ந்த எவர் ஒருவருக்கும் அரசு அரசு வழங்கக்கூடிய எந்த சலுகையோ அரசு பணியோ அரசு வேலையோ வழங்கப்படாது என்கிற ஊழலுக்கு எதிரான, முறைகேடுகளுக்கு எதிரான ஒரு உறுதியான வாக்குறுதியை, உறுதியான செயல் வடிவ திட்டத்தை, செயல் திட்டத்தை முன்வைத்திருக்கிற ஒரே ஒரு கட்சி அண்ணன் சீமானும் நாம் தமிழ்ச்சி மட்டும்தான். இங்கே பல பேர் பேசலாம், நாம் தமிழ்ச்சி முன் வச்சிருக்கு, செய்யுமா, அதை செய்யுமா, இவங்க பேசியவர்கள் எத்தனை பேர் பேசியிருக்கிறார்கள், செய்வார்களா என்றெல்லாம் நீங்கள் கேள்வி பல பேர் கேள்வி கேட்கலாம். ஒன்றே ஒன்று தான், குறைந்தபட்சம் இதை பேசுவதற்கு இந்த இந்த மண்ணில், இந்த இந்த நாட்டில் ஏதாவது ஒரு கட்சிக்கு துணிவு இருக்கிறதா, தகுதி இருக்கிறதா? நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தால் இதையெல்லாம் செய்வோம், ஊழலுக்கு ஊழல் செய்தவர்களுக்கு, முறைகேடு செய்தவர்களுக்கு எதிராக நாங்கள் இதையெல்லாம் எங்களால் கொண்டு வர முடியும், இதையெல்லாம் நாங்கள் சாத்தியப்படுத்துவோம், ஊழல் செய்தவர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்வோம், அரசுடைமையை ஆக்குவோம், ஊழல் செய்தவர்களுக்கு எதிராக ச கடுமையான சட்டங்களை இயற்றுவோம், தண்டனையை கொடுப்போம் என்று எவராவது ஒருவர், ஒரு தலைவர், ஒரு அரசியல் கட்சி பேசுவதற்கு யாருக்கு தகுதி இருக்கு? யார் பேசியிருக்காங்க? பேச பேசுவதற்கு கூட தகுதி இல்லை. அப்படி இந்த மண்ணில் ஊழலுக்கு எதிராக சம நீதி, சமூக நீதிக்காக பேசக்கூடிய தகுதியும் பேசக்கூடிய திராணியும் ஆற்றலும் இந்த சமூக சமகாலத்தில் இருக்கிற ஒரே ஒரு கட்சி தமிழர் மண்ணில் நாம் தமிழ்ச்சி மட்டும்தான். ஒரே ஒரு தலைவர் அண்ணன் சீமான் மட்டும்தான். அப்போ ஒரு உண்மையும் நேர்மையுமான சமூகத்தை கட்டமைக்க வேண்டிய கடமை நம்ம அத்தனை பேருக்குமே இருக்குது. இந்த மண்ணில் ஜனநாயகத்தின் எஜமானர்கள் என்று போற்றப்படுகிற ஜனநாயகத்தின் எஜமானர்கள் ஆகிய மக்கள் அத்தனை பேருக்குமே இந்த பொறுப்பு இருக்குது. இந்த பொறுப்பை உணர்ந்து மக்கள் செயல்பட வேண்டிய தருணம் இது. தொடர்ந்து இணைந்திருப்போம். வணக்கம்.